Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இந்த காண்டம்னேஷன்ங்கிறது ஒரு குற்ற உணர்வு, தங்களை குற்றவாளிகளாக தீர்த்து கொள்ளுகிற ஒரு உணர்வு, கில்ட் அண்ட் காண்டம்னேஷன். இதுதான் கிறிஸ்தவர்களை இன்றைக்கு ஆள விடாமல் தடுக்கிறது. இந்த காண்டம்னேஷன் எங்கிருந்து வருது? ஒன்று, நிறைய பேர் போதிக்கப்படல, அதனால இந்த நீதிமான் ஆயிட்டோன்றதே அறிவில்லை அவங்களுக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னும் பாவியாக தான் இருக்கணும், பாவி பாவினே பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, கிடைச்ச வெளிச்சத்தில் கரெக்டாக நடக்கிறது இல்லை, அதனால காண்டம்னேஷன் ஏற்படுகிறது. மூன்றாவது, மற்றவர்களை கண்டம் பண்றதுனால இவர்களுக்கு காண்டம்னேஷன் உண்டாயிடுது. அடுத்தது நான்காவது காரியம், சின் பிரிங்ஸ் காண்டம்னேஷன். பாவம் செய்கிறதுனாலே. இந்த பாவம்ன்ற வார்த்தை பாருங்க, இது இன்றைக்கு நவநாகரிக உலகத்தில் இதை யூஸ் பண்ண வேணான்றாங்க நிறைய பேர். ஏன்னா ரொம்ப மாடர்ன் டேஸ் ஆயிடுச்சு. ஐரோப்பாவில், அமெரிக்காவில் எல்லாத்துலேயும் பிரசங்கம் பண்ணும்போது ஒருத்தர் சொன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பிரதர், பாவங்கன்னு பேசிடக்கூடாது. நான் தாராளமாக பேசுறது, எங்கே போனாலும் பிரசங்கம் பண்ண போகிறோம் நம்ம, இது நான் பாவம்னு பேசலன்னா அப்புறம் என்னத்தை தான் பேசுறது? உள்ளதை உள்ளதுன்னு சொல்லுவோம். அதில் பாவம்லாம் பேசக்கூடாது பிரதர், நீங்கள் பாவம்லாம் பேசினா புண்பட்டுரும் ஜனங்களுக்கு. அதனால் இப்போ நவநாகரிக உலகத்தில் ரொம்ப மாடர்ன் வேர்ட்ஸு, இப்போது புது புது வார்த்தைகளை கொண்டு வந்துட்டாங்க. ஒன்றும் இல்லை பிரதர், அவருக்கு ஒரு ப்ராப்ளம், வேற ஒன்றும் இல்லை. என்ன ப்ராப்ளம்? இல்லைங்க, மனைவி விட்டு இன்னொருத்தர் ஓடி போயிட்டார், அது பாவம்னு சொல்லி இருக்குதையா. இல்லைங்க, அது ஒரு ப்ராப்ளம். சரி, அந்த ப்ராப்ளத்துக்கு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒர்க் அவுட்லாம் பைபிளில் சொல்லி இல்லை, மனம் திரும்புன்னு சொல்லி இருக்குது, பாவத்தை அறிக்கை செய்துன்னு இருக்குது, விட்டு விடுன்னு சொல்லி இருக்குது, ரத்தத்தால் கழுவப்படுன்னு சொல்லி இருக்குது. நீ அறிக்கை செய்தால் உன்னை கழுவி சுத்திகரிக்க அவர் வல்லவராய் இருக்கிறாருன்னு சொல்லி இருக்குது. அப்ப இந்த பாவத்துக்கு பரிகாரம் அதுதான் பாருங்க. பாவம் செஞ்சு விட்டு இது ப்ராப்ளம்னு சொல்லக்கூடாது. ஒரு நைஸாக ஒரு நல்ல இங்கிலீஷ் நேமை வச்சுக்கிட்டு இது ஒரு ப்ராப்ளம் பிரதர் அப்படின்றது. இன்னும் சிலர் இருக்கிறாங்க பாருங்க, ஒருத்தன் திருடுறான்னு வச்சுக்குவோம். திருடுறான்னா அவனுக்கு இப்போ ஸ்டைலாக ஒரு சைக்கலாஜிக்கல் நேம் கொடுத்துட்றாங்க, obsessive compulsive such and such. என்னையா பிரச்சனை? திருடுறான், திருடன், பாவம் திருடுறது. அதனால தான் 10 கற்பனை இதெல்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏன்னா பாவம்ன்றது வந்து நிறைய பேருக்கு விளங்காதனால தான் இந்த 10 கற்பனைலாம் கொடுக்கப்பட்டது, வெட்ட வெளிச்சமாக்குறதுக்கு. இதான் பாவம் போ வச்சுக்க அப்படின்னு கிளீனாக சொல்லப்பட்டிருக்கிறது. எழுத்துக்கள்ல பிளாக் அண்ட் ஒயிட்ல கரெக்டா கல்லில் எழுதி கொடுத்துட்டாருன்னு கேட்டா அழியாதபடிக்கு.
ஏன்னா இது பாவம். இது ஒன்றும் கல்லில் எழுதி கொடுத்ததுனால பாவம்னு இல்லை, அதுக்கு முன்னாடியே மனசாட்சியிலே வச்சுட்டார். அதனால தான் நம்ம என்ன பண்றோம், அந்த பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப மோசம் பிரதர். ஏன் பிரதர் மோசம்? திருடுறான் பிரதர். திருடுறது மோசம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் பைபிளில் படிச்சீங்களா? இல்லை, நான் பைபிள் படிச்சதே இல்லை பிரதர். 10 கற்பனை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது பிரதர். அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? 10 கற்பனையும் தெரியாத, பைபிளையும் தெரியாத ஒரு ஆள் கூட என்ன சொல்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் மோசம், ஏன்னா அவன் திருடன், அதனால அவன் மோசம். அப்போ திருடுறது மோசம்னு உனக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்னா, எனக்கு மனசாட்சியில கடவுள் அப்படி வச்சிருக்கிறார். எது நல்லது எது கெட்டதுன்னு நான் அறிந்து வைத்திருக்கிறேன். I am a moral creature. நான் சன்மார்க்க நெறியோடு பிறந்தவன். பிறக்கும் போதே எனக்குள்ள அந்த கான்சியன்ஸ் ஒன்று இருக்குது, மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அது எனக்கு சொல்லுது இது சரியா தப்பான்னு சொல்லுது. அதனால ஒரு பைபிள் ஒன்று தேவையில்லை, 10 கற்பனையும் தேவையில்லை. ஏற்கனவே மனசாட்சி சொல்லுது. இந்த மனசாட்சி சொல்லியும் புரியாத ஆளுங்க சிலர் மனசாட்சி சூடுண்ட மனசாட்சி ஆயிடுச்சு. சூடுண்ட மனசாட்சின்னு தெரியுமில்ல உங்களுக்கு? தப்பு பண்ணி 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 அப்புறம் மனசாட்சி குத்துற மனசாட்சி குத்தாது. அப்போ இப்படி சூடுண்டவர்களாக இருக்கிறதுனால தான் 10 கற்பனை பின்னால் கொடுத்தார் கர்த்தர். ஒன்றுமே தெரியாது இவனுக்கு, பாவம்னா என்னன்னு தெரியாதுன்னு இல்லை. 10 கற்பனையை பின்னால் ஏன் கொடுத்தாருன்னா, இதை வெட்ட வெளிச்சமாக்குறதுக்கு, பாவத்தை ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு, பாவத்தை லைட்டு போட்டு காமிக்கிறதுக்கு. ஒருவேளை இது பாவமா இல்லையான்னு சந்தேகத்தில் இருக்கிறவனுக்கெல்லாம் கரெக்டாக வெளிச்சத்தை காண்பிக்கிறதுக்காக தான் 10 கற்பனையை கொடுத்தார். இருக்கீங்களா? அப்ப பாவம்ங்கிறது நிறைய பேர் புது புது பேர் சொல்றாங்க. மனநோய், கொலை பண்றது ஒரு மனநோய், எல்லாமே ஒரு மனநோய். எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டைலா ஒரு நேம், இங்கிலீஷ்ல, லாட்டின்ல கிட்டின்லாம் நேம் கொடுத்துடுறது, யாருக்கு விளங்காத நேம். இப்போ திருடனே அவனே வாயை திறந்து இப்படி சொல்லலாம், I am obsessive compulsive this தட்னு என்ன அவன் சொல்லிட்டு கிடப்பான். அவனே ஸ்டைலாக சொல்லிக்க வேண்டியது. என்னமோ PhD இவர் கொடுத்துருக்கா மாதிரி, டைட்டில் யாரோ கொடுத்தா மாதிரி அப்படி சொல்லிக்க வேண்டியது. சில சொல்றாங்க வீக்னஸ், சில கிறிஸ்தவங்க சொல்றாங்க இல்லையா, ஒன்றும் இல்லை பிரதர், மாம்ச பலவீனம். அது எங்க இருக்குது பைபிள்ல? அது பாவம் இருக்குது பைபிள்ல. இருக்கீங்களா? பாவம் இருக்குது. இதெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து மனுஷர்கள் வந்து தங்களுடைய பாவத்தை அட்மிட் பண்ண முடியாம இதுக்கு அழகான அலங்காரமான பேரை கொடுத்து இதை வந்து ஜோடிச்சு இதை நல்லது மாதிரி ஆக்கி இது வந்து பிரதர் கவுன்சிலிங்க்கு போயிட்டு இருக்கிறேன் பிரதர். எவ்வளோ நாள் கவுன்சிலிங் போறீங்க? 6 மாசமா கவுன்சிலிங் போறேன். உங்கள்கிட்ட கூட வரலான் இருக்கிறேன் பிரதர். டெய்லி ஒரு 2 hours, வாரத்தில் 3 நாள் எனக்கு ஒரு 2 மணி நேரம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து உங்கள்கிட்ட கவுன்சிலிங்கே வேணாம், நான் ஒரே நிமிஷத்தில் தீர்த்துறேன். இது பாவம், நீ மனம் திரும்பு, மனம் திரும்பினா சரியாவ. ஹலோ, எல்லாம் முழிக்கிறாங்க, என்னடா அது? முக்கால்வாசி இந்த கவுன்சிலிங் கேஸ் எல்லாம் மனம் திரும்ப வேண்டிய கேஸ்.
பாவம் பண்ணிட்டு அப்புறம் என்ன கவுன்சிலிங் கேட்குது? மனம் திரும்பு. மனம் திரும்பின பிறகு அப்புறம் எனக்கு நல்லா வாழ்றதுக்கு கவுன்சிலிங் வேணுமே. அந்த கவுன்சிலிங் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன். என் ப்ரீச்சிங்கே கவுன்சிலிங் தான். இப்போ என்ன நடக்குதுன்றீங்க? கவுன்சிலிங் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்படி வாழ்றதுன்றதை பற்றி கவுன்சிலிங் செஷன் தான் நடந்துகிட்டு இருக்குது இல்லையாப்பா? சரி, அப்ப பாவத்தை பற்றி கரெக்டாக பிப்ளிக்கல் அப்ரோச் வேணும் நமக்கு. பாருங்க, சும்மா எதையோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. இது ப்ராப்ளம், இது சிக்னஸ், இது வந்து நோய், இது வந்து மனநோய், இது வந்து வீக்னஸ், இப்படிலாம் கிடையாது. பாவத்தை பாவத்தின்னு அட்மிட் பண்ணிக்கணும். பாவத்துக்கு என்ன பரிகாரம்? இந்த பாவங்களை அறிக்கை செய்தால் அவர் உங்களை சுத்திகரித்து கழுவ வல்லவராய் இருக்கிறார் இல்லையா? அதான் பரிகாரம், அதான் கரெக்டு. எந்த பாவமும் ஒரு கிறிஸ்தவ விசுவாசியை மேற்கொண்டுதான் ஆக வேணும்னு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க பாருங்க, ஒன்னும் இல்லை பிரதர், நானும் கூடாது, அதை பண்ணக்கூடாதுன்னு தான் பார்க்கிறேன், இருந்தா கூட பாருங்க அது அப்படி ஆயிடுது பிரதர். அந்த பாவத்தின் வல்லமை அப்படி பிரதர். அது வந்து நான் எவ்வளவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ கடைசியில் அதை பண்ணிடுறேன் பிரதர். அப்படி ஏதாவது இருக்குதா? கிடையவே கிடையாதுங்க. அப்படி கிடையவே கிடையாது. வேத வசனம் திட்டவட்டமாக சொல்லுது. ரோமர் 6ஆம் அதிகாரம் வாசித்து பாருங்க. பாவத்துக்கு நாம் இனி அடிமை கிடையாது. நாம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால பாவத்துக்கு அடிமையா இருந்தோம். பாவம் நம்மளை சங்கிலியில பிடிச்சிட்டு போய் செய்ய வச்சதை நாம செஞ்சு கொண்டிருந்தோம். பாவத்தை தான் செய்ய முடிஞ்சுது, பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம் இல்லையா? அதான் பாவத்துக்கு அடிமை. இப்போ பாவத்துக்கு அடிமை கிடையாது. இப்போ என்ன? ஃப்ரீ. இப்போ ஃப்ரீனா என்ன? ஃப்ரீன்னு சொன்னா நான் இப்போ பாவம் செய்யணும்னா செய்யலாம், பாவம் செய்யாம இருக்கணும்னா செய்யாம இருக்கலாம். அதான் ஃப்ரீ. முன்ன எனக்கு அந்த ஃப்ரீடம் கிடையாது. முன்ன வந்து நான் பாவம் செய்யணும்னா செய்யலாம், செய்யாம இருக்கணும்னா இருக்கலாம் அப்படின்ற நிலையில இல்லை. நான் முன்ன பாவத்துக்கு அடிமையா இருந்தேன், அதனுடைய ராஜ்யத்தில் இருந்தேன், இருளின் ராஜ்யத்தில் இருந்தேன், பிசாசின் வல்லமைக்கு கீழாக இருந்தேன். இயேசு எனக்கு என்ன பண்ணியிருக்கிறார்? என்னை ரட்சித்திருக்கிறார், அந்த சங்கிலியை அறுத்திருக்கிறார், பாவ சங்கிலியை, பிசாசின் அடிமைத்தனத்தை முறிச்சிருக்கிறாரு, இப்ப விடுதலை ஆக்கி இருக்கிறாரு. நான் அதற்கு அடிமை அல்ல. இப்ப நான் ஃப்ரீ. இப்ப நான் ஃப்ரீன்னு சொன்னா நான் பாவம் செய்ய வேண்டாம்னு நினைக்கும் போது செய்யாம இருக்கலாம். அப்ப நான் செய்யற பாவம் ஒவ்வொன்றும் நான் வேண்டும்னு செஞ்சது தானே ஒழிய என்னால முடியாம செய்தது கிடையாது. பாருங்க, உங்கள் பாவங்களை நீங்கள் அறிக்கை செய்தால், பாவம் செஞ்சா மனம் திரும்ப சொல்லியிருக்குது, அறிக்கை செய்ய சொல்லியிருக்குது பைபிள்ல இல்லையா? அந்த மனம் திரும்ப சொல்றது, அறிக்கை செய்ய சொல்றது என்னத்தை காமிக்குது? அது உங்க பொறுப்பு, நீங்க விரும்பி செஞ்சது தான் அது, நீங்க அதுக்கு பொறுப்பெடுக்க வேணும். ஒருவேளை உங்களை மிஞ்சிய ஒரு சோதனை, உங்களை மிஞ்சிய ஒரு பாவம் முடியாம செஞ்சிட்டீங்க நீங்க, I can't help இட்ன்றாங்களே நிறைய பேர், அந்த மாதிரி உங்களை முடியாம பாவம் வந்து மேற்கொண்டுருச்சு, அப்படி செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னா, அப்படி ஒன்று இருக்குமானால், அப்படி மேற்கொள்ளக்கூடிய ஒரு இருக்குமானால் கடவுள் என்ன சொல்லியிருப்பார்? எனக்கு புரியுதுப்பா, உன்னால் முடியல, நீ ட்ரை பண்ண முடியல, நான் மன்னிச்சிடுறேன்னு சொல்லியிருப்பார். நீ வந்து அறிக்கை செய்யணும்னு சொல்ற. யார் அறிக்கை செய்யணும்? செஞ்சவன் தான் அறிக்கை செய்யணும். செஞ்சதுக்கு உங்களை பொறுப்பெடுக்க சொல்றாரு, அதனால தான் அறிக்கை செய்ய சொல்றாரு. செஞ்சதுக்கு உங்களை பொறுப்பெடுக்க சொல்றாரு, அதனால தான் மனம் திரும்ப சொல்றாரு. இந்த மனம் திரும்பு அறிக்கை செய்யுன்னு சொல்றது எல்லாமே எதை காண்பிக்கிறது? செஞ்சதுக்கு நான் பொறுப்பு, நான் செய்யாமல் இருந்திருக்கலாம் என்பதை அது காண்பிக்கிறது. எத்தனை பேருக்கு புரியுது? நான் செய்யாமல் இருந்திருக்க முடியும், செய்யாமல் இருக்க முடியாதுன்னு சொன்னா அவர் என்ன பண்ணிருக்கோம்? பரவாயில்ல எனக்கு புரியுது, நான் பரவாயில்ல பாவம்லாம் வந்தால் மன்னிச்சிடறேன் நான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன சொல்றார்? நீ வந்து மனம் திரும்பு, நீ வந்து அறிக்கை செய் என்று சொல்லுகிறார் இல்லையா? அப்போ நான் மனம் திரும்ப வேணும், அறிக்கை செய்யணும்னு சொன்னா அப்போ அந்த பாவத்தை யார் செஞ்சது? நான் தான் செஞ்சேன். அந்த பாவத்தை நான் ஏன் செஞ்சேன்? முடியாமல் இருந்ததுனால செய்யல. என்னால் பாவம் இல்லாமல் இருக்க முடியும், பாவத்தை மேற்கொண்டு வாழ முடியும். இருந்தாலும் நான் என்ன பண்ணிட்டேன்? விரும்பி அதை செய்து விட்டேன். அதான் அதனுடைய அர்த்தம். அதனால தான் என்ன அறிக்கை செய்ய சொல்லியிருக்குது. ஏன்னா நான் தான் அதை செஞ்சேன், நான் தான் அதுக்கு பொறுப்பு. வேற ஏதோ ஒன்று பொறுப்பு இல்லை, பிசாசு அதுக்கு பொறுப்பு இல்லை, அந்த சூழ்நிலை பொறுப்பு இல்லை, அவங்க பொறுப்பு இல்லை, இவங்க பொறுப்பு இல்லை. அதனால தான் அவங்களெல்லாம் அறிக்கை செய்ய சொல்ல. நீ பாவம் செஞ்சிட்டியா, இரு நான் பிசாசை உதைக்கிறேன்னு சொன்னார கர்த்தர். கிடையாது, நீ அறிக்கை செய், நீ மனம் திரும்புங்கிறாரு. ஹலோ, இருக்கீங்களா? சிலர் சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாது பிரதர், நான் எவ்வளோ அழுதேன்னு, அன்னைக்கு பாவம் செஞ்சேன், ரொம்ப அழுதேன் பிரதர். அழுவுறதும் மனம் திரும்புறதும் சேம் கிடையாது. மனம் திரும்புறது வேறங்க. ஈசா கூழுக்காக தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தையே விற்று போட்டான். கூழுக்காக. சரியான சோத்து மூட்டையா இருப்பான் போல இருக்காங்க. எப்படி சொல்றது பின்ன? என்ன ஆள் பாருங்க. பசி நேரத்தில் அவன் தம்பிக்காரன் அவன் வந்து ரொம்ப புத்திசாலியா இருக்கிறான். அவனுக்கும் பசி இருந்திருக்கான். அவன் சொல்றான், இல்லை இல்லை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இவனை முதல்ல காலி பண்ணிட்டு அப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட வந்து இவனுக்கு என்ன தேவைன்னு பார்த்து அதை கொடுத்துவிட்டு, சோத்து மூட்டையா இருக்கிறதுனால சோத்தை கொடுத்துவிட்டு சொத்தை எடுத்துக்கிட்டான். அவ்வளோதான். இவன் சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சவன தான் சொத்து ஞாபகம் வருது. ஐயையோன்னு அழுகுறான். அழுதாலும் அவன்கிட்ட மனம் திரும்புதல் இல்லை. அப்படிதான் சொல்லியிருக்குது. அழுதான், ஆனால் மனம் திரும்புதல் கிடையாது. பாருங்க, இந்த கதையை வந்து சிலர் ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாங்க. என்ன பிரதர், என்ன கதை அது, சும்மா கொஞ்சம் கூழுக்காக எல்லாத்தையும் இழந்துட்டான் அவன். இன்னைக்கு ஒரு ஃபியூ மினிட்ஸ், சில நிமிஷ இன்பங்களுக்காக, பாவ சந்தோஷங்களுக்காக தங்களுடைய குடும்பத்தை, தாங்கள் சம்பாதித்த பணத்தை, தாங்கள் சம்பாதித்த நல்ல பெயரை, தாங்கள் சம்பாதித்த நல்ல எண்ணத்தை, தங்கள் தொழில்களை, வியாபாரங்களை, தங்களுடைய எல்லாவற்றையும் இழக்கிற ஆட்கள் இன்றைக்கு நிறைய அப்படிப்பட்ட ஈசாக்கள் உண்டு. ஹலோ, கொஞ்ச நேரம் சந்தோஷம், இப்ப இருக்கிற பசிக்காக, இப்ப இந்த பசியை தீக்கணுமேன்ற அந்த அவனுக்கு அந்த சாப்பாடு சோத்து பசி, நிறைய பேருக்கு நிறைய பசி இருக்குது, வேற என்னென்ன பசி எல்லாம், அந்த பசியை தீர்க்கிறதுக்காக கொஞ்ச நேரத்தில் அது தீரணும்ன்ற அந்த ஒரே நோக்கத்துக்காக தங்களுக்கு இருக்கிற எல்லாத்தையும் தார வாத்துட்டு இதை தீர்த்துக்கிறது. அப்புறம் அழுகிறது. அவங்க நினைக்கிறாங்க, நான் அழுதுட்டேனே அப்ப மனம் திரும்பிட்டேன் தானே. கிடையாது, அழுதது மனம் திரும்பினது இல்லை. யூதாஸ் காரியத்து கூட தான் அழுதான்.
நீங்க நினைக்கிறீங்களா யூதாஸ் காரியத்தை இயேசுன்ட்டு திருப்பி வந்து, ஆண்டவரே நான் உன்னை காட்டி கொடுத்துட்டேன், பெரிய தப்பு, என்னை மன்னியும், நான் இனிமே உமக்கு தொண்டனாவே இருந்துடுறேன், உம்மை பிரசங்கம் பண்ற ஒரு அப்போஸ்தலனாவே நான் இருக்கிறேன், என்னை மன்னிச்சு என்னை சுத்திகரித்து என்னை கழுவும், தேவனுடைய பிள்ளையாக்க என்ன அப்படின்னு கேட்டிருந்தானா ஏற்றுக்கொண்டிருப்பாரா? ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாரா? ஏற்றுக்கொண்டிருப்பாரு. என்ன பண்ணான்? அவன் போய் மனங்கசந்து அழுது நாண்டு கொண்டு செத்தான். இது மனம் திரும்புதலா? நான் சொல்றேன், மனங்கசந்து அழுகிறது என்கிறது மனம் திரும்புவது கிடையாது. மனம் திரும்புதல்னா என்ன? இப்படி போய்கிட்டு இருக்கிறேன், தவறான வழியில போயிட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியுது இது தப்புன்னு ரியலைஸ் பண்ணிட்டேன். இப்ப என்ன பண்ணணும்? 180 டிகிரி டர்ன், இப்படி திரும்புறேன் நான். ஏன்னா இதுதான் கரெக்டான வழி. நான் இப்படி போயிட்டு இருந்தேன், இதை செய்து கொண்டிருந்தேன், இனி எப்படி செய்வதில்லை, இனி இதை செய்வதில்லை, இதை தொடர்வதில்லை, இப்படி வாழ்வதில்லை என்கிற ஒரு தீர்மானத்தை எடுத்து எதிர் திசையில போக ஆரம்பிக்கிறேன். இருக்கீங்களா? அதான் மனம் திரும்புதல். எத்தனை பேர் மனம் திரும்பி இருக்கிறீங்க? மனம் திரும்புதல் என்கிறது ஒரு பெரிய டிசிஷன். கர்த்தர் உங்களை மதிக்கிறாரு. உங்களை வந்து ஒரு பொருள் மாதிரி உபயோகப்படுத்துறது இல்லை. இப்படி இருக்கிற தீக்கு அவர் இப்படி வச்சிடுறது இல்லை. சொல்ல, நீ தீர்மானம் பண்ணு, இப்படி போயிட்டு இருக்கிற இப்படி போக போறேன்னு தீர்மானம் பண்ணு. தவறான வழியில போயிட்டு இருக்கிற நீ சரியான வழியில போவேன்னு தீர்மானம் பண்ணு. தப்ப செய்து கொண்டிருக்கிற இனிமே சரியா செய்வேன்ற தீர்மானம் பண்ணு. தீர்மானம் பண்ணா உனக்கு துணையா நான் இருக்கிறேன். இன்னும் கேட்டா அந்த தீர்மானம் பண்ணி திரும்புறதுக்கு, தசையை திருப்புறதுக்கு, மனம் திரும்புறதுக்கே அவர் தான் உதவி செய்யறாராம். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், Turn us, O Lord, and we will return unto thee. எங்களை திருப்பும் ஆண்டவரே, உம்மிடத்தில் திருப்பும், நாங்கள் அப்பொழுது திரும்புவோம். ஏன்னா இவனா திரும்ப முடியல, இவனுக்கு அந்த அவ்வளவு இது இல்லை. அவன் சொல்றான், எனக்கு உதவி செய்யும், நான் திரும்புவேன். அப்ப நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு பாவத்தை விட்டு திரும்பக்கூடிய உதவி கூட தூரத்தில் இல்லை, விசுவாசிக்கு உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. உங்கள் பாவத்தை காட்டிலும் பெரிய சக்தி உங்களுக்குள்ளே இருக்கிறது. நீங்க திரும்பணும்னு தீர்மானிச்சா ஆவியானவரே உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை திருப்புவார். அதனால சாக்கு போக்கெல்லாம் சொல்ல வேணாம். ப்ராப்ளம் பிரதர், கவுன்சிலிங் போயிட்டு இருக்கிறேன் பிரதர், இப்போதான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறேன் பிரதர், அதெல்லாம் இந்த சபையில் செல்லாது. இந்த சபையில் பாவம் செஞ்சா கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேளு, சுத்திகரித்து கழுவப்படு, உன்னுடைய பாவங்கள கழுவப்படு, ஒரு புதிய திசையில போ. ஏனென்றால் உனக்குள் ஆவியானவர் இருக்கிறார், இயேசு குடிகொண்டிருக்கிறார், உன்னை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். உனக்கு வெற்றிகரமாக வாழ முடியும் என்று நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் எல்லாவற்றை காட்டிலும் பெரியவர் உனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இருக்கீங்களா? திருப்பி ரோமருக்கு போவோம். 5ஆம் அதிகாரம் அங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஏன் இது முடியும்? ஏன் பாவத்தின் மீது வெற்றிகரமாக வாழ முடியும்? நம்ம விட பெரிய பாவம், நம்ம வந்து முழுத்துற பாவம், நம்ம பாவம் செய்ய வைக்கிற பாவம்னு ஒன்று கிடையாது. ரோமர் 6ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா கிளீரா சொல்லியிருக்குது, இனி பாவத்துக்கு அவன் அடிமை இல்லை. Is free from sin. Free from சின்னா நான் ஃப்ரீ, அப்ப நான் பாவம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய பேருக்கு அது தெரியாம தான் என்ன பண்றாங்க, திருப்பியும் போய் அதுல சிக்கிக்கிறாங்க. திருப்போம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதல்னாலே அந்த ஒருவன் மூலமாக மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூர்ணத்தையும், எல்லாம் சொல்லுங்க, கிருபையின் பரிபூர்ணத்தையும். எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. கிருபைன்னா என்ன? ஒருத்தருக்கு மியூசிக் வாசிக்க கிருபை இருக்குன்னு சொல்றோம், பிரசங்கம் பண்ண கிருபை இருக்குன்றோம், ஒரு வியாபாரத்தை நடத்த கிருபை இருக்குது அவருக்கு அப்படின்னு சொல்றோம். கிருபைன்னா என்ன? இப்போ எபிலிட்டி. கிருபை ஒரு விதத்தில் சொல்ல போனா ஒரு எபிலிட்டி. ரட்சிப்பு நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது? ஒரு எபிலிட்டியை கொடுத்திருக்கு. என்ன விதமான எபிலிட்டி? அது எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது? கிருபையின் பரிபூரணம். எல்லாம் சொல்லுங்க, கிருபையின் பரிபூரணம். அப்ப கிருபை வெற்றிகரமாய் வாழும்படியாக, ஆளும்படியாக கிருபை உங்களுக்கு பரிபூர்ணமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது, குறைவில்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் ஆளும்படியாக குறைவில்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது பாருங்க, நீதியாகி ஈவன் பரிபூர்ணத்தையும். ரெண்டு தடவை பரிபூர்ணன்ற வார்த்தை வருது, கவனிக்கணும். கிருபையின் பரிபூர்ணம், நீதியாகி ஈவன் ரெண்டுமே பரிபூர்ணமாக கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த குறைவும் இல்லைங்க. நான் வெற்றிகரமா வாழுவதற்கு, ஆளுவதற்கு, ஜீவன் அடைந்து ஆளுவார்கள் சொல்லியிருக்க. அப்படி வாழ்வதற்கு எனக்கு எந்த விதமான குறைவும் கிடையாது. எனக்கு பரிபூர்ணமான ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னால முடியும். பாவத்தின் சக்தியை காட்டிலும் பெரிய சக்தி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிருபை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதி நீவின் பரிபூர்ணத்தை பெற்றிருக்கிறேன், கிருபையின் பரிபூர்ணத்தை பெற்றிருக்கிறேன். ஆகையால் நான் ஆண்டு கொள்வேன். இருக்கீங்களா? அப்ப இதை பெற்றவர்கள் பலவீனம், ப்ராப்ளமு, முடியல. இது ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு இது கெமிக்கல் ப்ராப்ளம்னு சொல்றாங்க பிரதர், வேற ஒன்றும் இல்லை. இந்த சரீரத்தில் இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமா இந்த சில பாவ ஆசைகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி வந்துடுது. ஏதாவது ஒரு சாக்கு கண்டுபிடிக்கிறார். இதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லணும். நான் அப்படி பிரதர், என்ன பண்றது, நான் அப்படி பிறந்திருக்கிறேன், நான் கற்பத்தில் உருவாகும் போதே அப்படி பிறந்துட்டேன், நான் என்ன பண்றது, இப்படிதான் இருக்குது. Chemically I'm like that, biologically I'm like that. எல்லாம் ஒன்றும் கிடையாது, பாவம். அதனால தான் we are like தட்னு சொல்லியிருக்குது பைபிளில். அதை மனம் திரும்பி அதை விட்டு திரும்பினா கர்த்தர் என்ன பண்ணுறாரு? நம்ம திரும்புறதுக்கு உதவி செய்கிறாரு. ஒருவேளை விசுவாசியாக இருந்து பாவத்தில் அகப்பட்டு சிக்கி கொண்டிருந்தால் நான் சொல்லுகிறேன், உங்களை விட பெரிய பாவம், உங்களை முழுத்தக்கூடிய பாவம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அதை நம்பாதீங்க. பிசாசு நீங்கள் அதை நம்பணும்னு விரும்புகிறான். ஏன்னா நம்புனா அதிலேயே வாழ வைக்கலாம் இல்லை உங்களை. அதனால் நீங்கள் அதை நம்பணும்னு விரும்புகிறான். சிலர் அப்படி கூட சொல்லிடுறாங்க, என்னதான் விசுவாசியாக இருந்தாலும் பரலோகம் போகிறது பிறகு தான் பிரதர் பரிபூர்ணம், இப்பெல்லாம் பாவியாக தான் இருக்க போகிறோம் நம்ம அப்படி சொல்லிட்டு அவ்வளோதான், எல்லாம் பாவியா வசதியாக போச்சு, பாவியாக இருந்துக்க வேண்டியதான். கிடையாது. இப்போ ஆவியானவர் இருக்கிறார், வசனம் இருக்குது, இயேசு உள்ளே இருக்கிறாரு, எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. கிருபையின் பரிபூர்ணம், நீதியாக ஈவின் பரிபூர்ணம், இப்பொழுது ஆளுவார்கள். ஆமென். சரி, 1 யோவானுக்கு திருப்போம். 1 யோவான் 3:18 என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். பாருங்க, வெறும் வாயினால் அன்பு கூறாதீங்க, எதனால் அன்பு கூறுங்கன்றாரு? செய்கையினால அன்பு கூறுங்கன்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு? அடுத்த வசனம் பாருங்க. இதனாலே, எதனாலே? வாயினால் அல்ல, செய்கையினால் அன்பு கூறுறதுனாலே நாம் நம்மை சத்தியத்திற்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அடுத்த வசனம் பாருங்க. நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாய் தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். சுருக்கமா சொல்றேன், இது ரொம்ப சிம்பிள். இது வெறும் வாயளவில் அன்பு கூறாதீங்க, செய்கையில அன்பு கூறுங்கன்றாரு. ஏன் இப்படி செய்யும் போது நாம் சத்தியத்துக்குரியவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். அதனால நம்முடைய இருதயத்துக்குள்ள நமக்கு ஒரு நிச்சயம் உண்டாகுது. நம்ம ஆல்ரைட், நம்ம கடவுளுக்குள்ள இருக்கிறோம், கர்த்தருடைய பிள்ளை நம்மங்கிற நிச்சயம் நமக்குள்ள உண்டாகிறது. ஏன் இது ரொம்ப அவசியம்? நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளியாய் தீர்க்குமானால், கடவுள் நம்மளை குற்றவாளியாய் தீர்க்குமானாலும் சொல்லிருக்கல, நம்முடைய இருதயமே, நம்முடைய இருதயத்திலே நம்ம சரியில்லைன்னு நம்ம இருதயமே நமக்கு சொல்லிச்சுன்னா, தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவர்களாயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் அப்படின்னா அந்த காண்டம்னேஷன் இருதயத்தில் இல்லைன்னா உங்களுக்கு, உங்களுடைய இருதயம் பாவத்தின் நிமித்தம் உங்களை குற்றவாளி குற்றவாளின்னு தீர்க்காமல் இருந்தால், நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து, இதுதான் ஆளுகிறது. ஆளுகிறதுனால நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து என்ன பண்ணுவோம்? அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். எத்தனை பேர் நினைக்கிறீங்க இதுதான் ரூலிங் அண்ட் ரெய்னிங், இதுதான் ஆளுகிறது? அப்ப என்ன சொல்லியிருக்குது? வாயினால் அல்ல செய்கையினால் அன்பு கூறுங்க. ஏன்னா அப்பதான் நாம சத்தியத்துக்குரியவர்கள் என்கிறது நமக்கே விளங்க ஆரம்பிக்கிறது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகளை தீர்க்குமானால் நாம கேட்டு பெற்றுக்கொள்ளாத நிலைக்கு நாம வந்துடுறோம். தைரியம் போயிடுது நமக்கு, தைரியம் கொண்டு இருக்க முடியாது நம்ம. ஏன்னா நம்ம இருதயம் நமக்கு என்ன சொல்லுது? நாம் குற்றவாளிகள்னு சொல்லுது. நல்லா கவனிங்க, கர்த்தர் நம்மளை குற்றவாளின்னு சொல்ல வேண்டியதில்லை. நம்ம பாவம் செய்யும் போது கர்த்தர் மகனே நீ பாவம் செஞ்சான்னு சொல்ல வேண்டியதில்லை. உங்க இருதயம் டெய்லி கத்திட்டு இருக்க உள்ள இருந்துட்டு, ஹலோ, அதனால தானே தூக்கம் வர மாட்டேங்குது, அதனால தானே ஜபம் வர மாட்டேங்குது, அதனால தானே வெற்றி வர மாட்டேங்குது. இருதயம் அதனால தான் பாருங்க சொல்றாரு, உங்கள் இருதயம் உங்களை குற்றவாளிகளை தீர்க்காதபடிக்கு பார்த்து கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கு. அப்ப கர்த்தர் நம்மளை குற்றவாளியா தீர்க்க வேண்டியதில்லை. அவர் நம்மளை நீதிமான்களா ஆக்கிட்டாரு, நம்மளை நீதிமான்களா தான் காண்கிறார். ஆனால் நாம் குற்றம் செய்ய விசுவாசிகளான பிறகு நாம் குற்றம் செய்யும் போது எங்க ஆறுது? பரலோகம் உடனே பாவி அப்படின்னு கூப்பிடுறது இல்லை நம்மளை, கிடையாது. உடனே பரலோகத்தில் ரெக்கார்டில் மாத்திடுறது இல்லை, இவன் ரைச்சஸ் கிடையாது, இவன் நீதிமான் கிடையாது, இனிமே அடிச்சுட்டு எழுதிரு பாவின்னு எழுதிரு, ஏன்னா அவன் பாவம் கிடையாதுங்க. நீதிமான் அவர் சொல்லிட்டாரு, மாத்துறது இல்லை. அவர் மாறாத தேவன். அவர் நீதிமான் சொல்லிட்டாரு, நித்திய நித்தியமா அவர் நீதிமான் தான் உங்களை அழைக்கிறாரு. ஆனால் நீங்கள் பாவம் செய்த உடனே உங்க ரெக்கார்டில் மாறுது விஷயம்.
உங்க இருதயம் மாறிடுச்சு. இப்போ உங்களுக்கு தைரியம் இல்லை. கேட்டால் கேட்ட எதையும் பெற்றுக்கொள்வோம் என்கிற தைரியம் இல்லாமல் இருக்கிறது. இங்க பிரச்சனை. கடவுள் உங்களுக்கு வந்து நீ பாவம் செஞ்சதுனால நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லல. உங்க இருதயமே நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளாத நிலைக்கு உங்களை ஆக்கி விடுகிறது. ஹலோ, கடவுள் ஒன்றும் பெரிய முயற்சியில் இறங்க வேண்டியது. அவனுக்கு நிறுத்தி வையெல்லாம், சப்ளை எல்லாம், லைட் ஆஃப் பண்ணு, மழையை கொடுக்காத, ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. அதுக்கு முன்னால் நீங்களே என்ன ஆயிடுறீங்க, தோல்வியில் நுழைஞ்சிடுறீங்க. எப்படின்னா, கேட்டால் எனக்கு கிடைக்காதுங்கிற ஒரு இருதய தைரியம் போயிடுது. அந்த நிலைக்கு வந்து விடுகிறீர்கள். திருப்பவும் யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை, நல்லா கவனிங்க, இயேசு எதுக்கு வந்தார்? ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்கல்ல, எல்லாம் பாவின்னு சொல்லிட்டு போறதுக்கல்ல. எதுக்காக வந்தாராம்? ரட்சிக்கப்படும்படியாக. உலகம் அவராலே ரட்சிக்கப்படும்படியாக வந்தார். அப்ப அவருடைய நோக்கம் வந்து நம்மளை குற்றவாளியா தீர்க்கிறது இல்ல, நோக்கம் வந்து நம்மளை நீதிமான்கள் ஆக்குறது தான். இப்ப பாருங்க, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவராயிராதபடியால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. விசுவாசியாதவன் ஏற்கனவே ஆக்கினை தீர்ப்புல இருக்கலாம், அவன் குற்றவாளியா இருக்கலாம். இவர் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இவர் ஒன்றும் புதுசாக அங்கிருந்து இறங்கி வந்து நீ பாவின்னு சொல்ல வேண்டியதில்லை. அவன் ஏற்கனவே பாவியா தான் இருக்கிறான். அவர் வந்தது எதுக்கு? இந்த பாவியை நீதிமானாக ஆக்குகிறதுக்கு. அவனை பாவியை பாவின்னு சொல்லிட்டு போறதுக்கு இல்லை, கன்ஃபார்ம் பண்ணிட்டு சீல் கொடுத்துட்டு போறதுக்கு அல்ல, பாவியை நீதிமானாக்குறதுக்கு. அவன் ஏற்கனவே பாவியா இருக்கிறான். பாவம் இன்றைக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா இயேசு அதை சுமந்து தீர்த்து விட்டார். பாவம் மனுக்குலத்தில் ஒரு மனுஷனுக்கு கூட இன்னைக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லா பாவத்தையும் அவர் சுமந்து தீர்த்துட்டார். இன்னைக்கு என்ன பிரச்சனை? இயேசுவை விசுவாசியாததுதான் பிரச்சனை. இயேசுவை மட்டும் ஒரு மனுஷன் விசுவாசித்து விட்டால் அவன் பாவங்களற கழுவப்படுவான். அதை தான் சொல்லி இருக்குதுங்க. பாவம் பிரச்சனை இல்லை, ஏன்னா பாவத்தை தீர்த்து விட்டார். இப்ப என்ன பிரச்சனை? இயேசுவை விசுவாசியாததான் பிரச்சனை. இருக்கீங்களா? பரிசுத்தாவியானவர் வந்து என்னத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார்? பாவத்தை குறித்து சொல்லியிருக்குது. யோவான் 16:8 சொல்லியிருக்குது. 9ஆம் வசனம் பாருங்க, எதுக்கு பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார்னு சொல்லியிருக்குது? அவன் என்னை விசுவாசியாததுனாலே. அப்போ ஒரே ஒரு பாவம் தான் இன்னைக்கு. அது என்ன பாவம்? அவரை விசுவாசியாத பாவம். மீதி பாவம்லாம் என்னாச்சு? சிலுவையில் போயிடுச்சு. ஹலோ, பாவம் சிலுவையில் முடிந்து விட்டது. இன்னைக்கு ஒரே ஒரு பாவம் தான் இருக்குது. அது என்ன? விசுவாசியாத பாவம். எத்தனை பேர் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ ஆண்டவர் ரட்சகருமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், விசுவாசித்திருக்கிறீர்கள்? விசுவாசியாதவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய மனதை திறந்த ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், நீரே ரட்சகர், என் பாவங்களை சுமந்து தீர்த்தவர், என்னுடைய பாவங்களை போக்கினவர் என்று நான் விசுவாசிக்கிறேன். ரட்சகராக ஆண்டவராக நீர் இருன்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு உங்கள் ஆண்டவராக அவர் இருப்பார். இப்போ பாருங்க, 19ஆம் வசனம், ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவர்களாக இருந்தபடினால் அவர்கள் ஒளியை பார்க்கலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. எப்படி சொல்லியிருக்கு பாருங்க.
இருளை விரும்புறது தான் அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. விசுவாசிகள் கூட சில நேரத்தில் அப்படிதான். ஒளி வந்துருச்சு, ஆனால் இருள் என்ன பண்ணுறாங்க? விரும்புகிறார்கள். விரும்புகிறதுனால தான் அதில் செய்கிறாங்க, இருளின் கிரியைகளை செய்கிறார்கள். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பயக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். தப்பான காரியம் செஞ்ச உடனே உடனே ஒளியின் இடத்துக்கு வர முடியாம போய்விடுகிறது. சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான். இதே தான் யோவான் 1:5-7 வரைக்கும் சொல்லியிருக்குது. அவர் ஒளியில் இருக்கிறபடியால் நீங்களும் ஒளியில் இருங்க, இருளில் இருக்காதீங்க, ஒளியில இருங்க. எத்தனை பேர் ஒளியில் இருக்கிறவர்கள், ஒளியில் இருக்க வேணும் என்று விரும்புகிறவர்கள்? நம்முடைய வேலை என்ன? நாம் ஒளியில் இருக்கிறோமான்னு பார்த்துக்கொள்ள வேணும். இருள் அல்ல, ஒளியில. பாவம் வந்து உள்ள நுழையும் போது என்ன பண்ணுறோம்? அதுக்கு இடம் கொடுக்கும் போது இருளுக்குள்ளாகி விடுகிறோம். இருள் வந்து என்ன ஆகிறது? நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்கிறது. குற்றவாளியின் தீர்த்தா தைரியம் போயிடுது, தைரியம் போயிட்டா வெற்றி போயிடுது, வெற்றி அடைய முடியாமல் போய்விடுகிறோம். எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஒருவேளை பாவம் இருக்குமானால், பாவம் செய்திருந்தால் பாவத்துக்கு பரிகாரம் என்ன? மனம் திரும்ப வேணும், பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும், விட்டு விட வேண்டும். இன்னைக்கு ஒருவேளை பாவம் உங்கள் வாழ்க்கையில் இருந்ததுன்னா, ஏதாவது சில பாவங்கள் அங்கே எங்கே அப்படியே இருந்து இதை பற்றி என்ன செய்யறது, என்ன அப்ரோச்சு, நான் சொன்ன மாதிரி ப்ராப்ளம், சிக்னஸ்ஸு, இது ஒரு விதமான வீக்னஸ்ஸு, நல்லா விடுங்க. இது பாவம், இதை அறிக்கை செய்யுங்கள், இதை விட்டு விடுங்கள், திரும்புங்க, உதவியை கேளுங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், இந்த பாவத்தை இனி நான் செய்யாதபடிக்கு எனக்கு உதவி செய்யும், நான் செய்ய விரும்பல, செய்யாதபடிக்கு எனக்கு உதவி செய்ய, அன்றாடம் என்னை நடத்தும், வெற்றியின் பாதையில் கொண்டு போகணும். நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெற்றியில வாழ முடியும். தேவன் உங்களுக்கு வெற்றியை தருவார். நீங்கள் ஆளுகிறவர்களாக இருக்க முடியும், ஆள முடியும். எத்தனை பேர் ஆளணும்னு விரும்புறீங்க?